வணக்கம். Meel Paarvai channel மூலிமா உங்கள் எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம இருக்கிற மாடர்ன் டே கல்ச்சரில் packaged food, snacks, packaged drinking water, cool drinks, beverages இதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒன்றா, அத்தியாவசியமான ஒன்றா மாறிடுச்சு. சிட்டி பேஸ்டு லைஃப்பில் வாழ்கிறவங்களில் 31% பேர் இந்த மாதிரி பேக்கேஜ்டு ஃபுட்ஸை டெய்லி ஏதோ ஒரு வகையில் எடுத்துக்கிறாங்கன்னு சமீபத்தில் கூட ஒரு சர்வே சொல்லியிருக்கு. பொதுவாக ஏதோ ஒரு கடைக்கோ டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கோ ஆன்லைன் பர்ச்சேசிங்லோ இந்த மாதிரி பேக்கேஜ்டு ஃபுட்ஸை வாங்குகிற நம்மளில் எத்தனை பேருக்கு எக்ஸ்பைரி டேட் பார்த்து வாங்குகிற பழக்கம் இருக்குது? இந்த மாதிரி காலாவதியான உணவுப் பொருட்களை சாப்பிட்றதுனால பல்வேறு உடல் உபாதைகளுக்கு ஆளாகவும் சில சமயம் உயிரும் போக நேரிடும்னு நம் மருத்துவர்கள் பல இடத்துல அறிவுறுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி ஃபுட் ப்ராடக்ட்ஸை நம்ம வாங்கும்போது மூணு விஷயத்தை கவனிப்போம். முதலாவது அது என்ன ஃபுட்டுங்கிறத பார்ப்போம். ரெண்டாவது அது என்ன பிராண்டு, எந்த கம்பெனியால் தயாரிக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்ப்போம். மூன்றாவது அதோட விலையை பார்ப்போம். இந்த மூன்றும் நமக்கு கன்வீனியன்ஸாக இருக்கும் பட்சத்தில் அந்த பொருளை வாங்கிட்டு வந்து நம்ம சாப்பிட்ருவோம். இந்த மாதிரி பேக்கேஜ்டு ஃபுட் ப்ராடக்ட்ஸை நம்ம வாங்கும்போது கவனிக்கிற மூணு விஷயத்தை விட அதிகமாக கவனித்து வாங்க வேண்டிய விஷயம் இந்த expiry date, best before date, இது ரெண்டும் தான். முதல்ல இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கலாம். பெஸ்ட் பிஃபோர் டேட் அப்படின்னா பரிந்துரைக்கப்பட்ட அந்த காலத்திற்கு பிறகு அந்த உணவில் முன்பு இருந்த தரம், சுவை, நறுமணம், ஊட்டச்சத்துக்கள் இதெல்லாம் அப்படியே இருக்காது. இவற்றையெல்லாம் அது இழந்து அந்த மிருதுவான தன்மையையும் இழக்கக்கூடும் அப்படிங்கிறத குறிக்கிறது தான் இந்த பெஸ்ட் பிஃபோர் டேட் அப்படிங்கிறது. இந்த பக்கம் expiry date அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அந்த தேதியை கடந்த பிறகு அந்த உணவுப் பொருளை நாம் பயன்படுத்துவது பாதுகாப்பானது அல்ல அப்படிங்கிறத தெரிவிக்கிறது தான் இந்த எக்ஸ்பைரி டேட். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஜூலை 1ஆம் தேதி பேக்கேஜிங் டேட் அல்லது மேனுஃபேக்சரிங் டேட் அப்படின்னு மென்ஷன் பண்ணி பெஸ்ட் பிஃபோர் 3 months அப்படிங்கிறத குறிச்சிருந்தாங்கன்னா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு முன்னால் தான் அந்த பொருளை பயன்படுத்தினா அவங்க குறிப்பிட்ட அந்த நிறம், தரம், சுவை, நறுமணம், ஊட்டச்சத்துக்கள் இதெல்லாம் அப்படியே இருக்கும். அந்த செப்டம்பர் 1ஆம் தேதி கடக்கும் பட்சத்தில் இவையெல்லாம் அந்த பொருளில் இருப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. அதே மேனுஃபேக்சரிங் ஜூலை 1 அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்து எக்ஸ்பைரி டேட் செப்டம்பர் 1 அப்படின்னு போட்டிருந்தால் செப்டம்பர் 1க்கு பிறகு அந்த பொருளை நாம் பயன்படுத்துவது பாதுகாப்பானது அல்ல அப்படிங்கிற அர்த்தம் தான் அதில். நம்ம இந்த மாதிரி உணவுப் பொருட்களை வாங்கும்போது அந்த தயாரிப்பு நிறுவனம் குறிப்பிட்டிருக்கிற லேபிளை தவறாமல் கவனிக்கணும். அதில் இருக்க manufacturing date, packaging date, expiry date அல்லது பெஸ்ட் பிஃபோர் டேட் இதெல்லாம் பார்த்து தான் அந்த பொருளை வாங்கி நம்ம பயன்படுத்தணும். மேனுஃபேக்சரிங் டேட் மற்றும் பேக்கேஜிங் டேட் எதை குறிக்குதுன்னா, அந்த பொருள் எப்போது தயாரிக்கப்பட்டது, எப்போது இந்த பேக்கெட்டுகளில் அடைக்கப்பட்டது என்பதை குறிக்குது. நம்ம அதுலேருந்தே இப்போ எவ்வளவு காலம் கடந்து வந்திருக்குது, இது எவ்வளவு தரத்தோடு இருக்குங்கிறத நம்ம உணர்ந்துக்க முடியும். பெஸ்ட் பிஃபோர் டேட்டை கடந்த பொருட்களையும் எக்ஸ்பைரி டேட் கடந்த பொருட்களையும் நம்ம வாங்குறத முற்றிலும் தவிர்க்கணும். குறிப்பாக குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுக்கும்போது அதிக கவனத்துடன் அதை கண்காணித்து வாங்கி கொடுக்க. குழந்தைகள் இது போல் வாங்கும்போது அவர்களுக்கு தெரியாமல் இருந்தால் நம்ம அதை சொல்லி பழக்கப்படுத்தி கொடுக்கணும். இதை கண்காணிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் ஒரு பிராண்ட் நேமை உங்கள் கண்ணில் படுது இல்லையா, ஒரு பிராண்டை பார்க்குறீங்க இல்லையா, பிராண்ட் உங்கள் கண்ணில் படும்போது உங்களுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்குமோ அந்த டைம் தான் நீங்கள் இந்த மேனுஃபேக்சரிங் டேட் பார்க்குறதுக்கும் எக்ஸ்பைரிங் டேட் பார்க்குறதுக்கும் செலவாகும். அதனால் இதுக்கு பெருசாக டைம் எடுக்க போகிறதில்ல. நம்ம கண்காணிப்பு அதில் இருக்கணும். நம்ம அதை கண்காணித்து தான் வாங்கி கொடுக்கணுன்ற நம்ம மனசில் நினச்சிருந்தோன்னா இது ஒரு பெரிய வேலையாக தெரியாது. பேக்கேஜ்டு ஃபுட்ஸ் பார்த்திங்கன்னா பிரெட், பிஸ்கட், கூல்ட்ரிங்க்ஸ் இதில் ஆரம்பித்து நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற பால், தண்ணீர் இது வரைக்கும் பேக்கேஜ்டு ஃபுட்ஸ் நம்ம வீடு வரைக்கும் வந்தாச்சு. அதனால் பேக்கேஜ்டு ஃபுட்ஸை பயன்படுத்துகிற சூழலுக்கு நம்ம நிறைய தள்ளப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒரு சூழல் நம்ம வாழும் சமயத்தில் பேக்கேஜ்டு ஃபுட்ஸில் எக்ஸ்பைரி டேட்டை பார்த்து வாங்கி சாப்பிட்ற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டோம்னா இதனால் வர உடல் உபாதைகளும் உயிரிழப்புகளும் தடுக்கப்படலாம். இதையும் தாண்டி சில கடைக்காரர்கள், சில வியாபாரிகள், சில டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்காரர்கள் இவங்கெல்லாம் எக்ஸ்பைரி ஆக போகிற கண்டிஷனில் இருக்கிற பொருளை மீண்டும் எக்ஸ்பைரி புதுசாக போட்டு புதுசாக ஸ்டிக்கர் ஒட்டி விற்பனைக்கு கொண்டு வந்து விற்கிற பழக்கத்தை வச்சுருக்காங்க. இதை அரசும் உணவு பாதுகாப்பு துறையும் அலட்சிய பார்வையுடன் தான் பார்த்து கொண்டிருக்கின்றன. அப்படி இல்லாமல் இதை முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்றால் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டியவை என்று ஒரு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கும் நிலைக்கு வர வேண்டும். இது போன்ற காலாவதியான பொருட்களை பயன்படுத்துவது இல்லை என்ற திடமான முடிவுக்கு வந்து அவற்றை முற்றிலும் தவிர்க்க பழகிக்கொள்ள வேண்டும். மாற்றத்தை நம்மிடமிருந்து உருவாக்குவோம். வளமான நாட்டையும் சமுதாயத்தையும் உருவாக்குவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக கொடுக்க போகிறோம். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.